வாலிபர் நாம் இயேசுவின் போர் வீரர்கள், வளர்ந்து வரும் திருச்சபையின் காவலாளிகள். வார்த்தை தரும் வல்லமையில் பலப்படுவோம், வாக்கை நம்பி சீடர்களாய் செயல்படுவோம். வார்த்தை தரும் வல்லமையில் பலப்படுவோம், வாக்கை நம்பி சீடர்களாய் செயல்படுவோம். வாலிபர் நாம் இயேசுவின் போர் வீரர்கள், வளர்ந்து வரும் திருச்சபையின் காவலாளிகள்.
டியர் யூத் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு வாலிபர்கள் நாம் இயேசுவின் போர் வீரர்கள், திருச்சபையின் வளர்ச்சிக்கு காவலாளிகள். இந்த உணர்வோடு கூட பிரத்யேகமாக அழைக்கப்பட்டிருக்கிற நாம் வாலிப நாட்களை கர்த்தருக்கு பிரியமாய் செலவிட வேண்டும். மீண்டும் இந்த யூடியூப் வாயிலாக உங்களை செப்டம்பர் 7ஆம் தேதி, அதாவது நாளை சனிக்கிழமை, மதுரை நேரு பள்ளி வளாகத்திலே வைத்து நடைபெறுகிற அந்த வாலிபர் சிறப்பு கூடுகைக்கு அழைப்பை விடுகிறேன். அவசியமாக அநேகருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எங்கோ ஒரு இடத்திலே சாதாரண வாலிபர்களைப் போல கூடியிருப்பதற்கு அழைக்கப்படவில்லை. யாரோ ஒரு மனிதனுடைய திரைப்படத்தை பார்ப்பதற்கு இன்றைக்கு வாலிபர்கள் திரள் கூட்டமாய் காலையில் எழுந்து புறப்படுகிறார்கள். அந்த கூட்டத்தில் நமக்கு பங்கு இல்லை. நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் போர் வீரர்கள், வளர்கின்ற திருச்சபையின் காவலாளிகள் என்பதை உணர்ந்து உங்கள் நேரங்களையும் காலங்களையும் தாலந்துகளையும் ஆண்டவருக்கு என்று பயன்படுத்துவோம். லூக்கா 10ஆம் அதிகாரத்திலே அநேக முறை நான் விருப்பப்பட்டு தியானிக்கிற ஒரு பகுதி வேதத்திலே இந்த லூக்கா 10ஆம் அதிகாரம். அதில் 3 தலைப்பை மட்டும் சொல்கிறேன். ஏற்கனவே சொன்னேன், 3 முக்கியமான நிகழ்வுகள் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் 3 தலைப்பு ஆண்டவர் சொல்லுகிறார், வாலிபர்களே நீங்கள் புறப்பட்டு போங்கள். ரெண்டாவது என்ன செய்கிற சொல்கிறார்னா, நான் என்ன செய்தேனோ அதை செய்யுங்கள். மூன்றாவது, நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுங்கள். சீடர்களுக்கு அன்றை கட்டளையிடுகிறார், புறப்பட்டு போய் சுவிசேஷம் அறிவியுங்கள். நான் எப்படி செய்தேனோ அதே போல ஒரு சமாரியனை, நல்ல சமாரியனை போல பிறருடைய காயங்களை ஆற்றுகின்ற ஒரு வாலிபர்களாக நான் செய்ததை நீங்கள் செய்யுங்கள். மரியாளை போல நல்ல பங்கை பெற்றுக்கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஒரு நல்ல பங்கு வச்சிருக்கிறேன், அதை பெற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு ஆயத்தமாகுங்கள். வாலிபர்களே வாருங்கள், அந்த கூடுகையிலே கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு அறைகூவலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். புறப்பட்டு போய் ஆண்டவர் செய்ததை செய்து நல்ல பங்கை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.